sritharan அவர்கள் பேசுகின்ற பொழுதும் கூட ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். நான் kajendrakumar பொன்னம்பலம் அவர்களோட பலமுறை தொடர்பாக என்னை கட்சியிலிருந்து விலக்குவதற்கான ஏற்பாடுகள் நடக்குது. தமிழரசு கட்சியில் இருக்கிற sumanthiran தலைமையிலான குழுவினர் இதற்கு கொஞ்சம் எதிராக பேசியிருந்தார். ஆனால் ஒரு சிலர் இதற்கு எதிராக இருந்தார். சொத்து குவிப்பு சம்பந்தமான சில விமர்சனங்களையும் கருத்துக்களையும் யார் பரப்புகிறார்கள் என்றால் தன்னுடைய கட்சியில இருக்கிற ஆட்களை. Muspaththi Politics சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயம் தொடர்பாகத்தான் பார்க்க போறோம். என்ன விடயம் பார்த்தீங்கன்னா, sritharan அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு ஒரு நேர்காணல் ஒன்று கொடுத்திருக்கிறார். அந்த நேர்காணலில் பல விஷயங்கள் தொடர்பாக அளாவளாவி இருக்கின்றார். அந்த விடயங்கள் தொடர்பாக தான் பார்க்க போறோம். முதல்ல அவர் என்ன விஷயம் சொன்னார் பார்ப்போம். இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒற்றுமை தொடர்பாக பேசுகின்ற பொழுது நான் kajendrakumar பொன்னம்பலம் அவர்களோட தொடர்ந்து பேசினான். ஆனால் சிலர் அதை சரியாக உள்வாங்கவில்லை. அந்த சிலர் யார் என்றதை நாங்கள் இப்ப பார்க்க போறோம். சிலர் அதுக்கு தடையாக இருந்த விடயத்தை சொல்லியிருந்தார். அந்த சிலர் யார் என்ற விடயத்தை நாங்கள் இதுல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சொத்து குவிப்பு வழக்கு சம்பந்தமாக, தன்னுடைய சொத்து குவிப்பு சம்பந்தமான சில விமர்சனங்களையும் கருத்துக்களையும் யார் பரப்புகிறார்கள் என்றால் தன்னுடைய கட்சியில இருக்கிற ஆட்களை பரப்பி அதை கட்சியில இருந்து வெளியில போக செய்கின்றார்கள். கட்சிக்குள்ள இருந்தே சொல்லாம கட்சியில இருந்து வெளியில இருக்கிற ஆட்களை சொல்லி செய்கின்றார்கள் என்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார் சிவஞானம் sritharan. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயம், அபிவிருத்தி திட்டங்கள் எவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்றன வடகிழக்குல, அதற்கு தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் என்னென்ன செய்தவை, என்னென்ன செய்து கொண்டிருக்கு என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அடுத்தது தமிழ் தேசிய பிரச்சனை சம்பந்தமான அரசியல் தீர்வுகள் சம்பந்தமான விடயங்களை இப்ப தமிழ் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை பெருசாக பேசுற இல்லை என்ற விஷயமும் அதுல பேசப்படுறது. sritharan அதை ஓரளவுக்கு ஒத்துக்கொண்ட மாதிரியான ஒரு விஷயம் போகத்தான் காணக்கூடிய மாதிரி இருந்தது. அது தொடர்பான ஒரு அரசியல், கிட்டத்தட்ட அரசியல் ஆய்வாகத்தான் இந்த காணொலி இருக்க போகுது. சரி, இப்ப விஷயத்துக்கு வந்தா தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகளுடைய ஒற்றுமை தான் இப்ப பலரால எதிர்பார்க்கப்படுற விடயம். குறிப்பாக புலம்பெயர் தமிழர்களாக இருக்கட்டும் சரி, தாயகத்துல வாழ்ற தமிழர்களாக இருக்கட்டும் சரி, தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் ஒற்றுமையா இருந்தால்தான் தமிழர்களுடைய தீர்வு திட்டங்கள் தொடர்பாக சரியான கொள்கை விளக்கத்தை கொடுக்கலாம் என்ற விஷயம் பேசப்பட்டது. இன்னொரு விடயத்தில் நாங்க பார்க்கணும், அப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்க என்ன செய்தது, என்ன செய்தார்கள் இவர்கள் என்கிற கேள்வி ஒன்று இருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இவர்கள் இயங்குகின்ற பொழுது கூட அப்பைக்கும் இவர்களுக்கு உட்கட்சி பூசல் இருந்ததுதான். உதாரணமாக இப்ப தமிழரசு கட்சி என்றது ஒன்றா தான் இருக்கு. தமிழரசு கட்சிக்கு இன்னும் பிளவுகள் வரையில தமிழரசு கட்சி என்ற ஒரு விடயத்துக்கு. ஆனா தமிழரசு கட்சிக்கு இருக்கிற சுமந்திரனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் அவர்களே பிளவுதான் இருக்கு. sritharan ஒரு ஒரு நிலையான அரசியலையும் sumanthiran இன்னொரு நிலையான அரசியலையும் தொடர்ந்து செய்து கொண்டுதான் வருகிறார். அப்ப இந்த விடயங்கள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது ஒரு ஒரு மிக சரியான ஒரு நிலைப்பாட்டை இவர்கள் இன்னுமே முன்வைக்கலை என்றுதான் முக்கியம். அதே தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குகின்ற பொழுது கூட இவர்களுக்கு இருந்தது.
சம்பந்தன் காலத்துல கூட இருந்ததுன்னு சொல்லணும். ஆக இன்னும் ஒரு சரியான அரசியல் தீர்வை முன்வைக்க வேண்டும் என்றால் தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் ஒன்றாகணும் என்ற விடயத்துல இவர்கள் கொஞ்சம் பின்னுக்கு நிற்கின்றார்களோ என்ற கேள்விதான் பலருக்கும் எழுந்திருக்கின்றது. குறிப்பாக தங்களுடைய அரசியல் செயல்பாடுகளை அல்லது யார் முன்னுக்கு செய்யணும் என்றதான் இவர்கள் சரியா நிற்கின்றார்களே தவிர, முன்னுக்கு நிற்கின்றார்களே தவிர, இது தமிழர்களுக்கு ஒரு பிரியோசனமான விஷயம், சரியான விடயமாக இருக்குமோ என்றது ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. sritharan அவர்கள் பேசுகின்ற பொழுதும் கூட ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். நான் kajendrakumar பொன்னம்பலம் அவர்களோட பலமுறை தொடர்பாக பேசியிருந்தேன். ஆனால் ஒரு சிலர் இதற்கு எதிராக இருந்தார். இதுல ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, kajendrakumar பொன்னம்பலம் அவர்களுடைய அரசியல் கொள்கை என்றது வேறாகவும், தமிழரசு கட்சியினுடைய அரசியல் கொள்கை என்றது வேறாகவும் இருக்கு. ஒன்று வந்து இந்த 13ஆம் திருத்தத்தை வச்சோண்டே சொல்லலாம். 13ஆம் சீர்திருத்தம் என்றதை அவர்கள் ஒரு ஆரம்ப புள்ளியாக கூட ஏற்கல kajendrakumar பொன்னம்பலம் அவர்களுடைய அணி, இவர்கள் தமிழரசு கட்சியினுடைய அணி இதை பிடிச்சோண்டு அடுத்த நோக்கி நாகரம் என்ற ஒரு நிலைப்பாடுல இருக்கின்றார்கள். அப்ப கொள்கை அடிப்படையில kajendrakumar மறுத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சுரேஷ் பிரேமச்சந்திரன், kajendrakumar பொன்னம்பலம், sritharan அவர்கள் பாராளுமன்றத்துல கூட இந்த தமிழ் தேசிய பேரவையாக இயங்குறது தொடர்பாக பேசியிருந்தார். அப்ப அதுக்குள்ள sumanthiran அவர்கள் சரியான நிலைப்பாடுல இல்லையோன்ற கேள்வி எழுகின்றது. என்றால் sritharan அவர்கள் கஜேந்திரகுமாரோட சேர்றதுக்கு கொஞ்சம் முழுமூச்சோட இயங்கினாலும் கூட அங்க sumanthiran அணியினர், தமிழரசு கட்சியில இருக்கிற sumanthiran தலைமையிலான குழுவினர் இதற்கு கொஞ்சம் எதிர்ப்பலைகளை தெரிவித்திருக்கலாமோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஒருவேளை அப்படி தெரிவித்ததன் காரணமாக ஒரு சிலர் இதை தடுக்கின்றார்கள் அல்லது ஒரு சிலர் இதற்கு சரியான நிலைப்பாடுல இல்லை என்று sritharan அவர்கள் சொன்னது sumanthiran அணியினரை தானோ என்றும் எண்ண தோன்றுகிறது. சரி, இது இவ்வாறு கேட்க இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பாக பார்ப்போம். என்று பார்த்தீங்கன்னா, இந்த தன்னுடைய சொத்து குவிப்பு வழக்கு சம்பந்தமாக கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு சில நபர்களே வெளியிலே இருந்த ஆட்களுக்கு சொல்லி, குறிப்பாக ஒரு சிங்கள சிவில் சமூக அமைப்பாளர் ஒருவர் தான் இந்த விஷயத்தை செய்திருந்தார். sritharan அவர்களுக்கான சொத்து குவிப்பு கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்கின்றார். அவருக்கு ஒரு ஐஸ்கிரீம் பார் மற்றும் ஃபுட் சிட்டி ஒன்று இருக்கின்றது. அது அவருடைய பேரில் இயங்க இல்லை, அவருடைய சகோதரருடைய பிள்ளைகளுடைய பேரில் இயங்குகின்ற பல விஷயங்களை தெரியப்படுத்தியிருந்தார். இப்ப அந்த விஷயத்துல பார்க்கின்ற பொழுது sritharan ஏற்கனவே அது தொடர்பாக சொல்லியிருந்தார், நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொள்ளுங்க, மேற்கொண்ட பிறகு அப்படி இருந்தா நேரடியாகவே என்ன கை செய்யலாம் அல்லது என்ன சொத்துக்கள் நீங்கள் தரலாம், இல்லாட்டி நான் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறக்கிறேன் ஓப்பன் ஸ்டேட்மெண்டோட கொடுத்தேன். இன்னுமே சரியான முறையில் விசாரணைகள் இடம்பெறலைன்னு ஸ்ரீதரனே சொல்றேன். இப்ப இதுக்கு ஸ்ரீதரனுக்காண்டி வாதாடுறோம் இல்ல ஸ்ரீதரனுக்கு சார்பாக கதைக்கிறோம் என்ற நிலைமை இல்லை. என்ன விடயம் என்றா இதுல நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஏன் இன்னுமே அதற்குரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்றுதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அப்படி விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகிற இடத்து யாரில் பிழை என்று தெரியும். உண்மையில ஸ்ரீதரனே பிழை இருக்கலாம், அல்லது ஸ்ரீதரன்ல பிழை இல்லாம வேண்டுமென்றே இவர் சொன்னது மாதிரி கட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு சில நபர்கள் இந்த விடயத்தை செஞ்சிருக்கலாம். அப்ப இதுல sumanthiran தான் இதுல ஈடுபட்டாரோ என்ற விமர்சனங்களும் அவ்வப்போது எழத்தான் செய்கின்றன. sritharan கட்சியிலிருந்து விலக்கோணும் என்ற நிலைப்பாடு என்ற ஸ்ரீதரனே அந்த காணொலியில அந்த நேர்காணல நேரடியாக சொல்றாரு, என்னை கட்சியிலிருந்து விலக்குவதற்கான ஏற்பாடுகள் நடக்குது, sritharan தானாவே கட்சியிலிருந்து விலகிடுவாரோ, தானாகவே இவர் கட்சியிலிருந்து விலகுவார்ன்றதுக்கான ஒரு செயல்பாடுகள் அல்லது அழுத்தங்கள் தான் பிரயோகிக்கப்படுகின்றன. இது ஏலவே எனக்கு பிரயோகிக்கப்பட்ட அழுத்தங்கள் தான். ஆனால் இந்த தமிழரசு கட்சியிலே தான் நான் தொடர்ந்து இயங்கினேன், தமிழரசு கட்சி தான் என்னுடைய இருப்பு, ஆனால் நான் விலகுவதற்கு தயாராக இல்லை என்கிற விஷயத்தை sritharan அவர்கள் சொல்லியிருந்தார். ஆக இந்த இவர்கள் தங்களுடைய சொந்த முரண்பாடுகளுக்காக அல்ல கட்சியை யார் வச்சிருக்கணும், கட்சியில யார் தீர்மானம் எடுக்கணும் என்கின்ற சில விடயங்களுக்காக அவர்கள் இந்த விடயத்தை பயன்படுத்துகிறார்களோ என்ற கேள்வி எழுந்திருந்தது. குறிப்பாக முதலமைச்சர் வேட்பாளராக இளஞ்செழியன் வருவாரா வரமாட்டாரா என்ற கேள்வி வந்து முன்வைக்கப்பட்ட பொழுது கூட விக்னேஸ்வரன் சம்பந்தமான விடயத்தை சொல்றார். விக்னேஸ்வரன் கூட நாங்கள்லாம் நிறைய தடவை பேசினாங்க. முதல் அவர் அதில் ஒப்புக்கொள்ளல. 13ஆவது சீர்திருத்தம் ஒரு அடிப்படை தீர்வாக கூட அமையாதுன்ற வகையில என்ன நான் இதில் நிற்கிறது என்ற விஷயத்தை விக்னேஸ்வரன் அவர்கள் கேட்டிருந்தார். இருந்தாலும் அதை நீங்க சொல்லணுன்றதுக்காண்டி தான் நாங்கள் உங்களை நிற்க வைக்கிறோம் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அப்ப ஏற்கனவே தமிழரசு கட்சி சுமந்திரனை தான் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தப் போகின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை எடுத்து விட்டார்கள் என்கிற விஷயம் வெளியில பேசப்படுகின்ற பொழுது sritharan அவர்கள் இப்படியான விடயங்களை சொன்னது ஒரு வெளியில ஒரு பேசப்படுற விடயமாக இருக்கு. ஏற்கனவே இன்னொரு கருத்து நிலைப்பாடு கூட முன்னர் இருந்தது. இந்த மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக கதைக்கப்படுகின்ற பொழுது, இந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் காலங்களில் sumanthiran அவர்கள் சொல்லியிருந்தார், கட்சியில் இருக்கிற ஒரு கட்சி உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பதவி விலகி தான் அந்த இடத்துக்கு வந்து அவர் முதலமைச்சர் வேட்பாளராக வருவார். கிட்டத்தட்ட sritharan அவர்களை முன்வைத்தான் அவர் சொல்லியிருந்தார். sritharan அவர்கள் பதவியில் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகினா பிறகு sumanthiran அவர்கள் அந்த இடத்துக்கு வந்து பிறகு sritharan அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கிறார் என்ற வகையில பேசப்பட்டிருந்தது. சரி, அது ஒவ்வொரு விடயமாக இருக்கு, அவர்களுடைய தனிப்பட்ட அரசியல் நபராக இருக்கிறார். அது sritharan பிறகு மறுத்திருந்தார். இப்ப sumanthiran அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளராக வருவார் என்ற விடயம் பேசப்படுகின்றது. ஏன்னா ஏற்கனவே கட்சியில ஒரு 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 ஊடக சந்திப்பு வைக்கின்ற பொழுது பதில் தலைவர் சொல்கின்றார் என்ன விஷயம் என்றால், CVK Sivagnanam அவர்கள் சொல்றார் என்ன விஷயம் என்றால், கட்சிக்கு வெளியில இருந்தா நாங்கள் ஆட்களை எடுக்க மாட்டோம், வெளியில இருந்து ஆட்கள் எடுக்க மாட்டோம், உள்ளுக்கு இருந்தா எடுக்க போறோம் முதலமைச்சர் வேட்பாளர், அல்லது கட்சி சார்ந்து வேலை செஞ்சவர்கள் அல்ல கட்சிக்குள்ளே இருக்கிறவர்களை தான் நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக எடுப்போம் என்ற விடயத்தை யார் சொல்லியிருந்தார்னா கட்சியினுடைய பதில் தலைவர் சொல்லியிருந்தார். ஆக ஏதோ ஒரு வகையில இவர்கள் sumanthiran அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு வர போன்ற அவருடைய பேசுபொருள் அமைந்திருக்கிறது. அப்ப இந்த விடயங்கள் தொடர்ந்து நகர்வாக வந்து கொண்டு கேட்க sritharan மீண்டும் அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இந்த அரசாங்கம் சரியான முறையில அபிவிருத்தியை மேற்கொள்ளணும், இன்னுமே உப்பு தொழிற்சாலையில கவனம் எடுக்கணும். கிட்டத்தட்ட ஆடை தொழிற்சாலை கிளிநொச்சிக்கு வாரத்துக்கு முதல் 9 பெண்களை கிளிநொச்சியிலிருந்து தெற்கு பகுதியில் இருக்கிற ஒரு ஆடை தொழிற்சாலைக்கு கொண்டு சென்றதுக்கு பார்த்தாங்க. உடனே நாங்கள் அந்த பஸ்ஸை நிப்பாட்டி உடனே அந்த பெண்களை இறக்கி திருப்பி அவர்கள் வீடுகளுக்கு அனுப்பிட்டோம். அப்ப அது பிறகுதான் கிளிநொச்சியில் ஆடை தொழிற்சாலை வருது. இன்னுமே ஒட்டு சொட்டான ஆடை தொழிற்சாலை சரியான தொழில்நுட்பங்களை போட்டு செய்யறதுக்கு அரசாங்கம் தயாரா இல்லை. பலாலி விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்யறதுக்கு தயாரா இல்லை என்ற விடயம் தொடர்பாக பேசியிருந்தார். அப்ப இப்படி ஒரு நகர்வுகள் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையில இதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இந்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக இவர்கள் தொடர்ந்துமே பேசிக்கொண்டு வர சூழ்நிலையில இன்னுமே வடக்கு கிழக்குக்கு சரியான நிதி ஒதுக்கப்படலை என்ற விமர்சனம் தான் முன்வைக்கப்பட்டுகின்றது இந்த வரவு செலவு திட்டத்தில். மீண்டுமே வடகிழக்கு அபிவிருத்தி திட்டம் சரியான நிலைப்பாடு அமையாத என்ற கேள்வி எழுது. அதை விட அபிவிருத்தி திட்டங்கள் பற்றி மட்டுமே நாங்கள் பேசினால் எங்களுடைய அரசியல் வளமையாக நாங்கள் பேசுகின்ற அரசியல் இது அரசியல் தீர்வு, எங்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயங்கள். அபிவிருத்தி திட்டம் தேவை, அதே நேரத்தில் அரசியல் தீர்வையும் கைவிட்டு விடக்கூடாது என்ற விடயம் தான் பலருக்கும் ஒரு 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 காட்சியாக வந்து நிற்கும். அரசியல் என்றோடைய தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிறவர்களுக்கு அல்லது தமிழ் தேசிய பரப்பு தொடர்பாக பேசுகின்றவர்களுக்கு, அந்த அரசியல் பயணிக்கிறவர்கள், அந்த அரசியலை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு என்ன விடயம் தோன்றும் என்றால் தமிழ் தேசிய பிரச்சனைகளுக்கான தீர்வு, தமிழ் அரசு தமிழர்களுடைய அரசியல் தீர்வுகள் சம்பந்தமான விடயம். அப்ப இந்த அரசியல் தீர்வுகள் சம்பந்தமான விடயம் இப்ப பேசப்படுற இல்லையோ பாராளுமன்றத்தில் என்ற கேள்வி sritharan நோக்கி முன்வைக்கப்படுக. இது அரசாங்கம் கைவிட்டுட்டு என்ற விடயத்தை அவர் ஒப்புக்கொள்றார். இன்றைய அரசாங்கம் கோட்டா ஸ்டைல்ல தான் செயற்படுது என்ற விஷயத்தை அவர் தெளிவா சொல்றார். கோட்டா ஸ்டைல் அரசியல் தீர்வு கிடைக்காதுன்றதான் ஒரு நிலைப்பாடு. இந்த கோட்டபாய ராஜபக்ச ராஜபக்ச குழுவினர் என்ற வகையிலேயே ராஜபக்ச குழாமினர் இந்த அரசியல் தீர்வை கொடுக்கல. அப்ப கோட்டா ஸ்டைல்ல தான் அன்றோ செயற்படுறாரு, அன்றும் அதே ஒரு நிலைப்பாடால் இருக்கிறார் அர்த்தம். இப்ப அரசியல் தீர்வை anura Kumara Dissanayake தர மாட்டார். அது கிட்டத்தட்ட தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிறார் அல்ல தமிழ் கட்சிகளின் உறுப்பினர்களை இன்னும் சரியான முறையில் இதை பேசல என்ற கேள்வி கேட்கப்படுது. அதற்கு sritharan நான் பேசினான் என்ற விஷயத்தை சொல்றேன் தவிர மற்றார்கள் பேசினதுக்கான உதாரணங்களையோ அல்லது அதையோ முன்மொழியல. அப்ப ஏதோ ஒரு வகையில இந்த தமிழ் கட்சிகளுடைய உறுப்பினர்களோ அல்லது தலைவர்களோ இது தொடர்பாக பேசியல் என்ற விஷயத்தையும் sritharan ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் என்ற விஷயத்தை சொல்லணும். அப்ப இந்த விடயத்தில் அவர் பேசுகின்ற பொழுது என்ன விஷயம் சொல்றாருன்னா, அரசியல் கிட்டத்தட்ட அரசியல் தீர்வு கிடைக்காது, இந்த அரசாங்கம் அதே நிலைப்பாடெல்லாம் செயல்படுது என்ற விடயத்தை சொல்றார். ஆனால் வருகிற புதன் அல்லது வியாழக்கிழமைகள்ல ஜனாதிபதி anura Kumara Dissanayake அரசியல் தீர்வு சம்பந்தமாக பேச போவதாக தமிழரசு கட்சி சொல்லுது. சாணக்கியனே சொல்றார் ஒரு ஊடக சந்திப்பில். இப்ப சாணக்கியன் சொல்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றார், நாங்கள் வரவு செலவு திட்டத்துக்கு வாக்களிக்காம இருந்ததுக்கு காரணமே ஜனாதிபதி anura Kumara Dissanayake இருக்கிற நம்பிக்கையில தான். அப்ப ஏதோ ஒரு வகையில இவர்கள் இந்த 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 வாக்கெடுப்பு நடவடிக்கைகளின் போது, இந்த வரவு செலவு திட்டத்தின் வாக்கெடுப்பு நடவடிக்கைகளின் போது விலகி செயல்படுகிறோம் என்ற பேரில் ஏதோ ஒரு வகையில் anura குமாரதிசாநாயக்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் என்று கேள்வி எழுது. ஆனால் sritharan சொல்ற வச்சு பார்க்கின்ற பொழுது அரசியல் தீர்வுன்றது பேசாதன்னு சொல்லிடும். அப்ப எதற்கு இந்த பேச்சுவார்த்தை? எதற்கு இவர்கள் எதிராக வாக்களிக்காமல் இருந்தார்கள்? எதிராக வாக்களிச்சுட்டு அடுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கலாம் என்ற கேள்வியும் எழுகின்றது. ஒன்று, வரவு செலவு திட்டம் தொடர்பான நிலைப்பாடு அவர்கள் வெளிப்படுத்தினோம், எதிராகவோ ஆதரவாகவோ ஏதோ ஒரு வகையில் வாக்களிக்கிறதை இவர்கள் வெளிப்படுத்தி இருக்கலாம். பெரும்பாலும் தமிழ் கட்சிகள் வந்து மலைய கட்சிகளை தவிர்ந்த தமிழ் கட்சிகள் வந்து இந்த எதிராகத்தான் வாக்களித்திருந்தார்கள். ஆக அந்த வகையில் இவர்களை ஏன் இந்த செயல்பாட்டை இந்த நிலைப்பாட்டை எடுக்காம பேச்சுவார்த்தைக்கு போகின்றார்? பேச்சுவார்த்தை சொல்கின்ற பொழுது ஒரு சந்திப்பு ஒன்று, அதில் இது அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயங்கள் பேசப்படுகின்றன. ஏண்டா sritharan சொல்கின்ற பொழுது கோட்டா ஸ்டைல் என்ற விஷயத்தை பயன்படுத்துகிறார். sumanthiran சாணக்கியன் தலைமையிலான அணியினர் தாங்கள் பேச்சுவார்த்தை செல்ல போவோம்னு சொல்லினோம். அதில் அவர்கள் சொல்கின்ற பொழுது அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்பார்கள் என்று சொல்கின்றார்கள். அதில் sritharan எந்த அளவுக்கு பங்கேற்க போகின்றார் என்ற கேள்வி இவரது இந்த ஊடக இந்த நேர்காணலை வச்சு எழுந்திருக்கின்றது. ஆக ஏதோ ஒரு வகையில மீண்டுமே இந்த பழைய பஞ்சாங்கத்தை முன்னை நாள் ஜனாதிபதிகளோட எப்படி தமிழரசு கட்சி சந்திப்பை நடத்தி அது பிறகு கிடப்புல போடப்பட்டதோ, நல்லாட்சி காலத்துல புதிய அரசியலமைப்பை உருவாக்குறதுக்கு ஒரு குழு நியமிக்கப்பட்டு அதுல sumanthiran உள்வாங்கப்பட்டு அதுவும் ஏதோ ஒரு வகையில இப்ப இடியப்ப சிக்கலுக்கு சிக்கி இருக்கிறது போல இந்த ஆட்சியிலேயும் அந்த புதிய அரசியலமைப்பு சம்பந்தமான விடயங்கள் எப்ப வெளிவரப் போகுதுன்ற எதிர்பார்ப்பிலேயே மக்கள் இருக்கின்றார்களோ அதே எதிர்பார்ப்புல தான் மீண்டும் இருக்க போகின்றார்களோ என்ற விஷயம் இப்ப பேசுபொருளா இருக்கு. மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அவாவாகவும் இருக்கு. எதிர்பார்ப்பு தான் மக்கள் மத்திக்கு தொடர்ந்து மிஞ்சி இருக்கிறதோ தமிழ் மக்களுக்கு என்ற கேள்வியும் எழுந்திருக்கும். அதாவது ஏதோ ஒரு வகையில இவர்கள் இந்த விடயத்தை தொடர்ந்து செய்வார்களாக இருந்தால் வெறுமனே பேச்சுவார்த்தைகளோட மட்டுமே நகர்ந்து கொண்டிருக்குமோ என்ற கேள்வி எழுகிறது. இவர்கள் சொல்ற விடயம் என்ன பார்த்தீங்கன்னா, இவர்களும் ஒரு போராட்ட குழுவில இருந்து வந்த இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், இவர்கள் இதை செய்யமளிப்பார்கள். sritharan சொல்றார் இவர்களும் கோட்டா ஸ்டைல் என்று. இப்ப இது எது இவர்களுடைய கட்சி நிலைப்பாடு என்ற கேள்வி எழுகின்றது. என்றால் ஏதோ ஒரு வகையில இந்தியா தேவைப்படுகின்றது, இந்த 13 சீர்திருத்தத்துக்கு இந்தியா தேவைப்படுகின்றது என்ற விடயத்தை தமிழரசு கட்சியும் முன்வைக்கிறது. ஆனா இவர்களுடைய செயல்பாடை பார்க்கின்ற பொழுது இந்தியாவில இந்த பால திட்டத்தை, அதாவது ராமேஸ்வரம் ஊடான இந்த விடயத்தை வந்து இவர்கள் நிராகரிக்கின்றார்கள். அப்ப இந்த பயணம் விடயமான சில விஷயங்களை இவர்கள் நிராகரிக்கின்றார்கள் என்றால், ஆனா ஒரு விடயத்தில் இவர்கள் இந்த விஷயத்தை நிராகரிச்சுட்டு டில்வின் சில்வா சொல்ற, டில்வின் சில்வா இங்க இந்தியாவுக்கு பயணமாக போறேன். இப்ப anura குமாரதிசாநாயக்க அவர்களை இந்தியாவுக்கு பயணமாகிறது வேறு, ஒரு ஜனாதிபதி என்ற வகையில பயணமாகிறது வேறு, JVPயினுடைய செயலாளர் இந்தியாவுக்கு பயணமாகிறதுன்றது வேறு.
முன்னைய நாட்களில் ஒரு jvpயினுடைய இறுக்கமான கொள்கையில ஒன்றாக இந்திய எதிர்ப்பு இருந்தது. ஆனா இப்ப அந்த பயணம் சம்பந்தமான விடயங்கள் பேசப்படுகின்றது. இந்தியாவுடைய பயணம் சம்பந்தமான விஷயங்கள் பேசப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு இந்தியாவினுடைய பழைய விடயங்கள் தொடர்பாக விளங்கப்படுத்தி தெளிவுபடுத்தி இந்தியாவுடைய ஒரு உறவை பேணுவதுதான் இதன் நோக்கம் என்ற விஷயம் சொல்ல பேசப்படுகின்றது. ஆக டில்வின் சில்வாவை போறாரண்டா மீண்டுமே இந்தியாவுடைய ஆதரவு நிலைப்பாடு, அது ஏனென்றா இவர்கள் ஆதரவு நிலைப்பாடை வெளிப்படுத்துறது ஒரு விடயம் இருக்க, இந்தியாவுக்கு எதிரான சில விஷயங்களையும் இவர்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆக இவர்கள் இந்தியா தொடர்பாக என்ன நிலைப்பாட்டை வச்சிருக்கின்றார்கள் என்றதே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்கு. ஏன்னா இவர் டில்வின் சில்வா அவர்கள் சந்தித்து ஒரு நல்ல இணக்கத்தை ஏற்படுத்தணும் என்று போறார். ஆனால் இவர் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் சொல்கின்ற பொழுது தரைவழி பாதை என்றது பாலம் அமைக்கிறது, ராமேஸ்வரத்துக்கும் தலைமன்னாருக்கும் இடையில பாலம் அமைக்கிறது என்றதே இப்ப தேவையற்ற விடயம் என்று சொல்லினார். அதே மாதிரி இன்னுமே சரியான முறையில கப்பல் போக்குவரத்து கூட இடம்பெறாமல் இருக்குது. அப்ப ஒரு வகையில இந்தியாவிற்குரிய எதிரான நிலைப்பாட்டை மேற்கொண்டு பிறகு ஆதரவு நிலைப்பாடுன்னு சொல்றது ஏதோ ஒரு வகையில மீண்டுமே இடியப்ப சிக்கலை தான் இவர்கள் பழைய jvpயிலிருந்து மாறலையா இல்ல மாறிட்டார்களா என்ற ஒரு குழப்பத்தையே மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இப்ப இந்தியாவுக்கு போற நேரங்கள்ல இது பெரிய எதிர்ப்பலைகளை இந்தியாவிலிருந்து ஏற்படுத்தும் என்றது பலரும் பேசுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்ற இந்த ராமேஸ்வரம் சம்பந்தமான விஷயத்துல. ஆகவே ஏதோ ஒரு வகையில இந்திய எதிர்ப்பைத்தான் இவர்கள் சம்பாதிக்க போன்றார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது. இந்திய எதிர்ப்பை சம்பாதித்தால் அது தமிழர்களுக்கு எந்த விதத்தில் சாதகமான விடயமாக அமையும் என்றது அடுத்த கேள்வி. ஆகவே இப்படியாக பல விடயங்கள் இடம்பெற்றிருந்தன. குறிப்பாக இந்த sritharan உடைய இந்த நேர்காணல் சம்பந்தமான உங்களது கருத்துக்களையும் நீங்கள் கருத்து பட்டியல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலியில் நான் உங்களோட இணைஞ்சிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.